Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வந்து சொன்னதை கேட்டதுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் உன்கிட்ட என்ன கேட்க வந்தா நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா யமுனா? காவேரி உன் அக்கா, அவளோட கேரக்டரை பத்தி நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுற? உங்களுக்கு இதெல்லாம் பெருசா தெரியாது மாமா, நான் சொல்றது தான் உண்மை, இது தவிர வேற எதுவுமே உண்மை கிடையாது, நான் சொல்றதை நீங்க கேளுங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க விஜய். உடனே நம்ம காவேரி சொன்ன இன்சிடென்ட்டை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க விஜய். அப்ப காவேரி இதை தான் சொன்னாலா? காவேரி சொன்னதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா அந்த பொண்ணோட மனசை நீங்க பார்க்கலையான்னு சொல்லும்போது அப்ப காவேரி என்ன வந்து விரும்புறாளா, அது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு, நான் தான் லூசு மாதிரி போயிட்டு நிவின் கிட்ட பேசிட்டேனே, இப்ப என்ன பண்ண முடியும், எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி பயங்கர குழப்பத்துல வந்து இருக்காங்க. உடனே நம்ம விஜய் வந்து யமுனா நான் அப்புறம் பேசுறேன், இது எல்லாமே உனக்கு நல்லதா தான் நடக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க நம்மளுடைய விஜய். ஏன்னா காவேரி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசணுன்றதுக்காக இப்போ யமுனா வந்து அட்லீஸ்ட் அக்கா தான் என் காதுல புரிஞ்சுக்கல, மாமாவாவது என் காதுல புரிஞ்சு என்னை நிவின் கூட சேர்த்து வச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யமுனா நினைக்கிறாங்க. யமுனா நினைக்கிறது நடக்குமா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.